உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்க.
அப்படி நாங்கள் முருகன் பாட்டெலாம் போட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஆன்மீக பயணத்துக்கு தான் கிளம்பிட்டோம். விராலிமலை முருகனை நோக்கி பயணத்தை நோக்கிட்டு இருக்கோம். பைபாஸில் போயிட்டுருக்கோம் நாங்கள். ஸோ ஏன் இப்போ இந்த விராலிமலை முருகன் இப்போ நாங்கள் போகிறோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்ய போகிறோம்.
வந்திருக்கோம் அப்படின்னா விராலிமலை கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்பெஷல் நாங்கள் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கனால குலதெய்வம் வழிபாடு முடிஞ்சு தான் வந்து மலைக்கே போகணும். குலதெய்வம் இல்லைன்னா எந்த தெய்வமும் பெருசு கிடையாது, முதல்ல குலதெய்வம் தான். அதனால எங்கள் கோயிலுக்கு விராலிமலை கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோயிலுக்கு வந்துட்டோம். படிக்கட்டில் ஏறிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் ஏறிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவருக்கு முடியல. தியாகேஷ் நான் படிக்கட்டில் தான் ஏறுவேன்னு சொல்லி படிக்கட்டில் ஏறிட்டு இருக்கான். அவரால் முடியல. ஒரு கட்டத்தில் வந்து உட்காந்துட்டாரு. அப்பா இருடா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் அவனை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆனால் வரவே மாட்டேன்டான். என்னன்னு பார்த்தா அங்கே இருக்கிற குரங்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு அம்மா குரங்கு பாரு, அம்மா குரங்கு பாரு அப்படின்னு என்னையும் காமிச்சு வச்சு அங்கே நிற்க வச்சுட்டான். அட வாடா போயிட்டு முருகனை பார்த்துட்டு வருவோம், தரிசிச்சுட்டு.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே.
ஃபைனலாக முருகனை பார்த்துட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு ரெண்டு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இறங்கிட்டோம் கீழே.
The next day.
Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சியில் ஃபேமஸான ஒரு கோயில் அப்படின்னா உக்கிரகாளியம்மன் கோயில். மார்கழி வெள்ளிக்கிழமை அதுவும் ஆத்தா எங்களை வந்து அழைச்சிருக்கா. அதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்பவே விசேஷமான ஒரு கோயில் அப்படின்னா உக்கிரகாளியம்மன் கோயில் தான். ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போகிற இடம் தான் இந்த கோயில். நாங்கள் இங்கே வர ஐடியாவே கிடையாது. திடீர்னு கிளம்பி திடீர்னு வந்துட்டோம். பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு ஜாலியாக வந்துட்டோம்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு
ஆத்தால தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம். நமக்கு தான் வெளியே போனாலே பசி வந்துருமே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்படி நாங்கள் போன கடை தாங்க தில்லைநகரில் உள்ள நைனா தோசை கடை. பியூர் வெஜ்ஜு செம்மையாக இருந்துச்சு. தோசை எல்லாமே பொடி தோசை, பூண்டு பொடி தோசை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் எல்லாமே பட்ரு கடலை எண்ணெய் ஊற்றி தான் தந்தாங்க. நல்லா சாப்பிட்டோம் வயிறு ஃபுல்லாக.
ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். தியாகேஷ்க்கு வேறு உடம்பு சரியில்லை. காலிலேருந்து ice cream ice cream ice cream கேட்டு உடம்பு சரியாமல் படுத்து கிடக்குறான். மருந்து ஊற்ற போகிறேன். என்னோடய வீடியோ நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, love you all.